Hello everyone, this is Anitha Sakthi. இது Romantic காதல் எபிசோட் நம்பர் 28. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். ஹீரோ மயக்கத்திலே இருப்பார். அப்போ நம்மளோட ஹீரோயினி கொடுத்த புக்கை செங் எடுத்து பார்த்துட்டு இருப்பா. அதில் எப்படியெல்லாம் லவ் பண்ணியிருக்காங்கன்றதெல்லாம் படமாக வரைஞ்சிருக்கும். ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோக்கு ஒரு கனவு வரும். அந்த கோயிலில் இருக்க மரமும் கூடவே இவரோட உருவம் ஜோடியை நிற்கிற இவரோட உருவத்தையே பார்த்துட்டு இருக்கோம். இது உண்மையா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது சடனாக ஜோடி மறைஞ்சு போய் ஹீரோயினி மட்டும் நிற்பாங்க. நான் அழகாக இருக்கேனா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே அவங்க நடந்து போயிட்டே இருப்பாங்க. நில்லு, எங்கே போகிற அப்படின்னு சொல்லி இவர் கேட்க கேட்க அந்த உருவம் மறைஞ்சு போய் இவர் தூக்கத்துலேருந்து எழுந்திருப்பாரு. ஐயோ எழுந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்கை போய் ஒழிச்சு வச்சுட்டு, உங்களுக்கு என்னாச்சு, ஏதாவது கனவு கண்டீங்களா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கையை பிடிக்கும் போது அவர் அவாய்ட் பண்ணுவார். உங்களுக்கு ஏதோ கனவு வந்திருக்கு போல, இப்போ நான் ஒரு டீ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன், அது குடித்தா சரியாயிடும், இதோ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு டீ எடுக்க போவாங்க. நம்மளோட ஹீரோ தான் தூக்கத்தில் கூட ஹீரோயினை பற்றி கனவு கண்டிருக்காருல. உடனே நம்மளோட செங் கிட்ட வானருக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்பாரு. உடனே பணிப்பெண் அவளை பற்றி பேசாதீங்க, அவள் ஒரு பொய்க்காரி, அவள் வானரே கிடையாது, உங்ககிட்ட போய் சொல்லி நடிச்சிருக்கான்னு சொன்ன உடனே ஃப்ளாஷ்பேக்கில் நம்மளோட ஹீரோயினி, என்னோட பேர் வானர் கிடையாது, நீங்கள் தான் என்னை வேலைக்கு வச்சிங்க, இன்னும் சொல்ல போனால் நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம் அப்படின்ற விஷயத்த சொன்னதை யோசிச்சு கரெக்டாக சொல்லு, அன்னைக்கு என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா, அவள் பழச கிளற ட்ரை பண்ணப்போ நீங்கள் மயங்கி விழுந்துட்டீங்க, நீங்கள் அதுக்கு யோசிக்க கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காரு, அதனால கண்டதையும் யோசிக்காம இந்த டீயை குடிங்க. நம்ம எப்போவாச்சு மூன் டெம்பிளுக்கு போயிருக்கோமா? அது இல்லை, நம்ம போனதில்லை. நம்ம வேண்டுதலுக்கு அங்கே போய் ரிப்பன் ஏதாவது கட்டியிருக்கோமா என்ன? இல்லை, அப்படி எதுவும் கட்டினதில்லை. அப்படின்னா அந்த மரத்துக்கும் இவளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்றது நம்ம ஹீரோ தெரிஞ்சுப்பாரு. அவசர அவசரமாக கிளம்பும் போது நீங்கள் எங்கே கிளம்பிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி செங் கேட்பா. நான் போய் பாட்டியை பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுவாரு. என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு, அவன் கேட்க கேட்க இல்லைன்னு சொல்கிறேன், ஆமான்னு சொல்லியிருக்க வேண்டியதானே. நான் சொன்னால் மட்டும் அவரோட மனசுல நான் இல்லைன்றது அவருக்கே புரிய வருது. நான் என்ன பண்ணட்டும், இவனோட மனசை மாத்துறதுக்கு நம்ம எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு இருப்போம், போய் போய் இப்படியே நடக்கணும், நான் இதை இப்படியே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பணிப்பெண் அங்கேருந்து போயிடுவா. யார் என்ன செஞ்சா என்ன, நடக்கிறதா நடக்கும். ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோ ஜெட்டு வேகத்தில் அவங்க பாட்டியை பார்க்கறதுக்கு அவசர அவசரமாக ஓடி வந்து மூச்சு இறைக்க நிற்பாரு. பாட்டி, வானருக்கு என்னாச்சு? நீ கொஞ்சம் போமா. ஆ சரிங்க பாட்டி. இப்போ சொல்லுடா, அந்த பொய்க்காரியை பற்றி நீ என்ன தெரிஞ்சுக்கணும்? அவன் நல்ல எண்ணத்தோடயே இந்த வீட்டுக்குள்ளே வரல, உன்னை நல்லா ஏமாத்திருக்கா. அதை நான் தானே பாட்டி முடிவு பண்ணணும். இங்கே பாரு, அவ இந்த மேன்ஷன்ல இருக்க தகுதி இல்லாதவ, அதனால நான் அவளை வெளில அனுப்ப போறேன். பாட்டி, உண்மை என்னன்னு தெரியறதுக்கு முன்னாடி நீங்க முடிவெடுத்தா எப்படி? பாட்டி, நான் சொல்றதை கேளுங்க பாட்டி, என் மனசுக்கு அவ ஏதோ நெருக்கமானவன்ற மாதிரி எனக்கு தோணிட்டு இருக்கு பாட்டி. சொன்னா நீ கேட்க மாட்டியே, சின்ன வயசுல இருந்து அடம். இங்க பாரு, உனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் கொடுப்பேன், உண்மையை நீயே தெரிஞ்சுக்கலாம். ஆனா தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமும் கூட குயிங் செங்கியோ தான் உன்னோட ஒய்ஃப், என்ன ஆனாலும் சரி என் பேரன் பொண்டாட்டி அவ தான். இதையும் மீறி நீ செயல்பட்டனா நீ என்னோட பேரனே இல்லை. என்ன சொல்ற? இது ஒத்துக்கிட்டா நான் உனக்கு வாய்ப்பு கொடுக்குறேன். என்ன?
சரிங்க பாட்டி, நான் இதுக்கு சம்மதிக்கிறேன். சரி, உனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான், மறந்துடாத அப்படின்னு சொல்லிடுவாங்க. நம்மளோட ஹீரோவும் அங்கேருந்து கிளம்பிடுவார். உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக வெளியில் வந்துட்டு இருக்கும் போது நம்மளோட செங் பார்த்துட்டு இருப்பா. இவகிட்ட என்ன பேசுறது, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணிட்டு கிளம்ப பார்ப்பாரு. ஒரு நிமிஷம் வீட்டுக்கார், இல்லைங்க நான் உங்ககிட்ட பேசணும். என்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு என்ன இருக்குது? எனக்கு தெரியும் நீங்கள் என்ன அவாய்ட் பண்ணுறீங்கன்னு, ஆனால் உங்களோட ஒய்ஃபாக இருக்கதான் நான் வாழ்நாள் முழுசும் ஆசைப்படுறேன். நான் உங்களை எந்த அளவுக்கு விரும்புகிறேன் தெரியுமா? நீங்கள் எல்லாத்துலேயும் அவுட்ஸ்டாண்டிங்காக இருப்பீங்க. அதுக்காகவே எனக்கு வராத கன்றாவி எல்லாம் நான் கற்றுக்கிட்டேன். எதுக்காக? உங்களுக்காக தான். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன ஒரு நாள் பிடிக்கும். சாரி, எனக்கு எந்தவித இன்ட்ரெஸ்ட்டும் உன் மேலே இருக்கிற மாதிரி தோணலை. இப்படி சொல்லாதீங்க வீட்டுக்கார், இப்படி சொல்லாதீங்க. நீங்கள் இல்லைன்னா நான் எங்கே போவேன்? என்னை கொஞ்சம் கருத்தில் வச்சு கொஞ்சம் பார்த்து பேசுங்க, நான் உங்கள் கூட இருக்கத்தான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி அழுது கட்டி பிடிச்சிட்டு இருப்பாங்க. ஹீரோ அதை அக்செப்ட் பண்ணுற மாதிரி தான் தெரியும். இதை நம்ம ஹீரோயினி பார்த்துருவாங்க. நவுந்து போ, நீ என்ன சொன்னாலும் சரி, உன்னை ஏற்றுக்க என் மனசு ஒத்துக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவார். டிமா, நான் ஒன்று சொன்னால் கோபிச்சிக்க மாட்டீங்களே? என்ன சொல்லு? அவள் மேலே நீங்கள் சந்தேகப்படுறீங்களா? அவள் என்னை ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கிட்டா. நான் இப்போ குழப்பத்தில் இருக்கேன். அவள் உங்களை எந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டான்னு இங்கே இருக்க எல்லாருக்குமே தெரியும்ல. உண்மைதான், என்னை சந்தோஷமாக பார்த்துக்கிட்டா. ஆனால் கடைசியில் எல்லாம் நடிப்புன்னு நினைக்கும் போது என் இதயமே வெடிச்சு போகிற மாதிரி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னோட கண்ணோட்டத்துலேருந்து பார்க்கும்போது அவள் ஏதோ தப்பு செய்யாதவ மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்கள் கொஞ்சம் பார்த்து முடிவெடுத்தால் நல்லாயிருக்கும். இப்போ நடந்திருக்கிற குழப்பத்தில் நான் எந்த முடிவும் எடுக்கிற நிலைமையில இல்லை. ஷாப்கீப்பர் வந்திருப்பாரு, நான் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு பணிப்பெண் கூட்டிகிட்டு வந்து விடுவாங்க. நீங்கள் சொன்ன வேலையை நான் செஞ்சு முடிச்சிட்டேமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் நீட்டுவார். அந்த பேப்பரில் எக்ஸியோவனை பற்றி டீட்டெயில் கேட்டிருப்பாங்க. இவர் கலெக்ட் பண்ணி கொடுத்ததை பார்த்த டென்ஷன் ஆகி கீழே போட்டு, இவ இவ்வளோ மோசக்காரியா, இவளை இப்போவே இந்த வீட்டை விட்டு வெளியேற்றணும், இனிமேல் இந்த மேஷனுக்குள்ளேயே அவர் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி கடுமையாக சொல்லி அது ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி நடிச்சிட்டு இருக்கோம். பாட்டிமா பார்த்து நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, அமைதியாக இருங்க. இனிமேல் நம்ம என்ன பண்ண போறோம்னு ஹீரோனி யோசிச்சுட்டு இருக்க ரெண்டு பணியால் வந்து, இனிமே இந்த ரூம்ல நீ இருக்கக்கூடாது, வெளியில போ அப்படின்னு சொல்லி பிடிச்சி இழுப்பாங்க. ஏன் என்னை விடுங்க, இவ அந்த திருட்டு பசங்க கூட கூட்டாளியா இருந்துட்டு என் பேரனை சாகிற அளவுக்கு கொண்டு போயிட்டா. என்ன சொல்றீங்க? நீங்க எதை தப்பா புரிஞ்சுட்டு இருப்பீங்க பாட்டிமா. தப்பா புரிஞ்சுக்கல, இங்க நடக்கிறது எல்லாமே அவளை பத்தின உண்மை கதை. நாம தான் அவளை நல்லவன் நினைச்சிட்டு இருந்திருக்கோம். அவ விஷக்காரி, இனிமே அவ என் பேரனை சந்திக்க கூட கூடாது. என்ன பண்றீங்க, என்னை விடுங்க. கொற்ற மழையில நம்ம ஹீரோனை பிடிச்சி தள்ளி விடுவாங்க. இதுதான் ரொம்ப ட்ராஜடியான சீனு. இனிமே இந்த வீட்டுக்குள்ள வந்த அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு போயிடுவாங்க. ப்ளீஸ் என்னை அவரை பார்க்க விடுங்க அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கும் போது நம்மளோட செங் வருவா. ப்ளீஸ் நீயாச்சும் எடுத்து சொல்லு, என்னை உள்ள விட சொல்லு. அவர் உன்கிட்ட ஒரு பொருளை கொடுத்துட்டு வர சொன்னாரு. இந்த லவ் புக்கை எதுக்கு என்கிட்ட கொடுக்க சொன்னாரு? ஏன்னா இதுல இருக்க எல்லா கதையும் பொய்யான கதைன்னு அவர் வாயாலே சொல்லிட்டாரு. ஸோ உன்னை பார்க்க அவருக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. ப்ளீஸ் இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்லிட்டு செங் ஒரு பொய்யான கதையை சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவா. கடைசியில் ஹீரோயினி வரைஞ்ச புக்கை பார்த்து நம்மளோட ஹீரோக்கு பழைய ஞாபகம் வரும்னு பார்த்தா வரைஞ்சவங்களே அந்த புக்கை படித்து பார்க்க வேண்டிய அவல நிலை ஏற்பட்டுருச்சு. நம்ம ஹீரோயினி அந்த புக்கை ஒவ்வொரு பேஜை திருப்பி திருப்பி பார்க்க அவங்களுக்கு நடந்த பழைய விஷயங்கள் ஒவ்வொன்றத்தையும் ஓட்டி பார்த்துட்டு இருப்பாங்க.
இப்படியெல்லாம் இருந்துட்டு கடைசியில் என்ன நீ மறந்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பழைய விஷயங்களை தான் ஓட்டி காமிச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா இது கடைசி கட்டத்தை நெருங்கிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் ஓட்டி காட்ட வேண்டியது இவங்களோட கடமை. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிப்பாங்க. ஃபஸ்ட்டு இவங்க குறும்புகள் சேட்டைகள் செய்வாங்க, அதுக்கப்புறம் காதலில் விழுவாங்க, அதுக்கப்புறம் காதல்லேருந்து ரொமான்ஸ் பிறக்கும். இப்படியா நம்மளோட ஹீரோ நீ எங்கே போனாலும் நான் வருவேன்னு சொன்ன விஷயத்தெல்லாம் யோசிச்சு பார்த்து அதை கட்டி பிடிச்சி அழுதுட்டுருப்பாங்க. அதோட நிற்குன்னு பார்த்தா அதோட நிற்கல. இது என்னடா அது ஒத்த எபிசோடில் இது எல்லா சீனையுமே ஓட்டி காட்டுற மாதிரி நம்ம ஹீரோயினி மறுபடியும் சில விஷயங்கள் நினைப்பாங்க. அதாவது எண்டிங் வரை என்ன நடந்துச்சோ அதை நினச்சி அழுதுட்டுருப்பாங்க. அப்போ ஒரு ஆள் கூட பிடிச்சிட்டு நிற்பார். யாருன்னு உங்களுக்கே தெரியும், அண்ணன் போயிட்டா தம்பி தானே. தம்பி நிற்கிறத பார்த்து நம்ம ஹீரோயினி எமோஷனல் ஆகி அவரை ஹக் பண்ணிப்பாங்க. அவருக்கே இது ஒரு ஷாக்கிங்காக தான் இருக்கும், என்னை ஏன் எப்படி எல்லாரும் கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அழுதுட்டுருப்பாங்க. ஒரு பக்கம் உண்மையை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக ஹீரோ வந்திருப்பாரு. நீங்கள் சொன்னால் வந்துட்டாருன்னு சொன்னோன்னே பணியல் பாஞ்சி வந்து கட்டி பிடிக்க, இருடா இருடா என்னடா பண்ணுற, உங்களுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சா மாஸ்டர், சொல்லுங்க என்ன வேணும்? எனக்கு பழசு எதுவும் ஞாபகம் வரல, ஆனால் பழசு ஞாபகம் வரணும்னு வேண்டிக்கிறேன். எனக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியணும், எனக்கு எக்ஸியோவான் பற்றி தெரியணும், அவளுக்கும் எனக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு தெரியணும் அப்படின்னு ஹீரோ சொன்ன உடனே, இந்த கேள்வி நீங்கள் எப்பயோ கேட்பீங்கன்னு எதிர்பார்த்தேன், இப்போ வாச்சும் கேட்டிங்களே, உண்மையை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. ஒரு பக்கம் செகண்ட் மாஸ்டர், நம்ம இந்த ஊர்லேயே இருக்க வேண்டாம், நான் உன்னை வேற ஊருக்கு கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோச் இருக்கிற இடத்தையே காலி பண்ணிட்டு நம்ம ஹீரோயினுக்காக வேற ஊருக்கே கிளம்பிடுவாங்க. ஒரு பக்கம் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட ஹீரோ ஹீரோயினி பார்க்கணுன்றதுக்காக வேக வேகமாக வந்துட்டு இருப்பாரு. ஆனால் என்ன ஒரு கஷ்டமான நிலைமைனா, அந்த வண்டியை கடந்து தான் அவர் போவார், நம்ம ஹீரோயினி பார்க்க மாட்டார். வீட்டுக்கு வந்த உடனே அந்த புக்கு அந்த தரையில கிடக்கும். அதை எடுத்துக்கிட்டு அவசர அவசரமாக ஹீரோயினி பார்க்கறதுக்காக வீட்டுக்குள்ளே ஓடுவார். இப்படியா ஓனவர் 3 வருஷத்துக்கு அப்புறம் தான் காமிப்பாங்க. 3 வருஷங்கள் ஓடி போயிடும். நம்ம ஹீரோயினி வேற ஒரு கிராமத்தில் ஒரு பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஜுவல்லரியெல்லாம் செஞ்சு நம்ம ஹீரோ கிட்ட காப்பி அடித்த விஷயத்தை ஜுவல்லரியை செஞ்சு ஹோம்மேட் ஜுவல்லரிஸ் இதை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சேல்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இது ரொம்ப நல்லா இருக்கு, இதை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு லேடி போயிருவாங்க. இங்கே வாங்க வாங்க, இது ஹோம்மேட் ஜுவல்லரி, ரொம்ப சீப்பான விலையில தரோம். வியாபாரம்லாம் எப்படி போயிட்டுருக்கு? நல்லா தான் போயிட்டுருக்கு. உனக்காக பீஃப் டப்ளிங் வாங்கி வந்து இந்த சாப்பிடு. ஓஹோ, உனக்கு தான் தெரியுது எனக்கு எந்த நேரத்தில் என்ன வேணுன்றதை பற்றி. ஒரு பக்கம் ஹீரோ ஹீரோயினி ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு 3 வருஷமாக ஊர் ஊராக தேடிட்டு இருப்பாரு. அப்போ கரெக்டாக இந்த ஊருக்குமே வந்துருவார். இந்த பொண்ணை நான் பார்த்துருக்கேன், ஆனால் கொஞ்சம் காசு ஆகும். என்ன பார்த்துட்டு இருக்க, அந்த காசு மூட்டையை கொடு அப்படின்னு சொன்னோடனே அசிஸ்டண்ட்டு கொடுப்பான். இது அட்வான்ஸ் தான், நீ கரெக்டான ஆளை காமிச்சிட்டுனா மிச்ச காசு நான் கொடுத்துட்றேன்னு ஹீரோ சொல்வார். சரி சரி ஏமாக்குவா, ஒன்று பார்க்கறதுக்கு ஆள் வந்திருக்கோம், முகத்தெரிய விளக்குமா அப்படின்னு சொன்னோன்னே அந்த பொண்ணு விளக்க இது நம்ம ஹீரோயினி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அப்செட் ஆயிடுவாரு. நான் சொன்ன பொண்ணு இது இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, இதான் சார் என்கிட்ட இருக்க பொண்ணு, சரி அடுத்த வாட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒரு பக்கம் நிறைய குட்டி பசங்க வந்து அங்கே தான் மாஸ்டர் இருக்காரு, 1 2 3 சொல்லி அவரை நம்ம சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி அவர்கிட்ட போய், மாஸ்டர் இங்கே தான் இருக்கீங்களா? மாஸ்டருக்கும் மாஸ்டரோட பொண்டாட்டிக்கும் எங்களோட வணக்கம். என்னது பொண்டாட்டியா? என்னடா வளரிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு நான் பனிஷ்மெண்ட் கொடுத்துருந்தல, போய் செய்யல இன்னும் கடுமையாயிடும், ஓடுங்க. சரி சரி நாங்கள் போகிறோம். அவனுங்க ஏதோ தெரியாமல் பேசிட்டானுங்க, நீ ஒன்றும் தப்பாக நினச்சிக்காத.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி சரி நான் போய் ட்ரைனிங்கை கவனிக்கிறேன், நீ வியாபாரத்தை பாரு அப்படின்னு சொல்லி அவர் கிளம்பிடுவார். ஒரு பக்கம் ஹீரோ இதே மார்க்கெட்டில் தான் சுற்றிட்டு இருப்பாரு. அப்போ சுகர் கேண்டி விற்கிறத பார்த்து இவரும் ஒன்று வாங்குறதுக்கு போய் நிற்பார். ஏன்னா இது பார்த்த உடனே நம்ம ஹீரோக்கு நம்ம ஹீரோயினி ஞாபகம் தான் வரும். ஏன்னா இந்த சுகர் கேண்டி சாப்பிடும் போது ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களுக்குள்ளே நடக்கும். இந்த மாதிரி பூனைக்கு நாய் வாலை வச்சிருக்கிறது என்னோட கற்பனை அப்படின்னு சொல்லி ஹீரோயினி சொல்லியிருப்பாங்க. இன்னொரு பக்கம் ஹீரோயினி சாப்பிட்டுட்டு இருக்கும் போது கஸ்டமர் வந்துருவாங்க. சொல்லுங்க சொல்லுங்க, உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்? என்னோட தங்கச்சிக்கு கல்யாணம் நடக்க போது, அவள் பெரிய இடத்துல வாக்கப்பட போறா, அவங்கெல்லாம் ரொம்ப பெரிய ஆளு, நான் கொடுக்குற கிஃப்ட் அவங்களுக்கு பிடிக்குமான்னு தெரியல, என்னால் முடிஞ்சது. இது நல்லா இருக்கும், இதை பாருங்க, உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா? இந்த பின்னில் ஏதாவது ப்ராப்ளமா? ஏன் உத்து பார்த்துட்டு இருக்கீங்க? இல்லை இதெல்லாம் கொடுத்தா அவங்களுக்கு பிடிக்குமோ என்னமோ, அக்கா சீப்பாக கொடுத்துட்டான்னு என் தங்கச்சி நினைக்கக்கூடாதுல்ல. சரி நானே உங்களுக்காக செலக்ட் பண்ணி கொடுக்குறேன். இது ரா மெட்டீரியல், ரொம்ப எக்ஸ்பென்சிவ். ரா மெட்டீரியலா? ஏதோ ஓடுற ஆற்றுலேருந்து பிடிச்சிட்டு வந்து உடான்னு சொல்கிறியா? யார் நீ? இப்போ என்ன சொன்ன நீ? நான் உண்மையை தான் சொல்கிறேன். உன்கிட்ட இருக்கிறதெல்லாம் டூப்ளிகேட்டு, என்கிட்ட இருக்கிறதெல்லாம் ஒரிஜினல். இங்கே வாங்க வாங்க, இது ரொம்ப காஸ்ட்லி, ஆனாலும் ஒரிஜினல் பீஸு. இது கண்ட கண்ட ஆற்றுலலாம் பிடிச்சிட்டு வந்ததில்லை, வாங்க. என்னோடது ஹோம்மேட், ரொம்ப நல்லா இருக்கும், இங்கே வந்து வாங்க, ரொம்ப கம்மியான விலையில தரேன். இது எனக்கு பிடிச்சிருக்கு. இது எவ்வளோ? அதோட ரேட்டெல்லாம் ஜாஸ்தி ஜாஸ்தியாக வாங்கிட்டு இருப்பாரு. மற்றவங்க மாதிரி நான் டூப்ளிகேட்டெல்லாம் ஒன்றும் விற்கல மேடம். நல்ல பொருளுக்கு காசு கொடுத்தா தப்பு இல்லை, கொடுங்க கொடுங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி அவங்க கிட்ட இருந்த தேநீரை எடுத்து அந்த வளையல் மேலே ஊற்றிடுவாங்க. ஏய் இப்போ நீ என்ன பண்ண? எதுக்காக இப்படி பண்ண? சாரி சாரி, நான் தெரியாம பண்ணிட்டேன், இந்த மிஸ்டேக்கை நானே சரி பண்ணிடுறேன், தொடச்சி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாத் எடுத்து அந்த வளையலை துடைக்க போவாங்க. என்ன பண்ற நீ? முதல்ல நகரு. ஐயோ இதுல சாயம் போகுது, இது ஒரிஜினலே கிடையாது, அதை தான் நீங்க வாங்கியிருக்கீங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா இப்படி பட்ட வெளிச்சமாக்குவ? நான் உண்மையை தான் சொன்னேன், உண்மையை ஒத்துக்கோ. இவன் ஃப்ராடு, இவன் ஃப்ராடு, ஆமா ஃப்ராடு. இல்லை இல்லை நான் ஃப்ராடு இல்லை, காசு திருப்பி கொடுத்துட்டு போடா அப்படின்னு உடனே அவன் அங்கேருந்து காலி பண்ணிடுவான். நான் இதையே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனி கடைக்கு எல்லாரும் மாறிடுவாங்க. நிறைய கூட்டம் வந்துட்டு இருக்கும். அதே ரோடு வழியாக தான் நம்ம ஹீரோ நடந்து வந்துட்டு இருப்பாரு. மாஸ்டர் நீங்கள் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இல்லை எனக்கு ஓய்வு தேவையில்லை. உங்களுக்கு தேவையில்லை, ஆனால் உங்கள் உடம்புக்கு ரொம்ப அவசியம். இன்னைக்கு நைட் ஆச்சும் நம்ம ரெஸ்ட் எடுத்தே ஆகணும். பக்கத்தில் ஏதோ ஹோட்டல் இருக்கான்னு பார்க்கலாம் வாங்க. ஏன் மக்கள் இங்கே இவ்வளோ ஈ மூச்சிட்டு இருக்காங்க, என்னன்னு போய் பாரு. என்னவா இருந்தால் நமக்கு என்ன மாஸ்டர், வாங்க நமக்கு டைம் ஆயிடுச்சு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினியை பார்க்காமலே போயிடுவாங்க. அதோடு இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.